என்னடா சொல்கிற?
அங்க பாருடா.
இது ரெண்டு பில் பண்ணிடுங்க.
அனு, ஷர்ட்ஸ் பார்க்கலாமா?
ஓகே மேடம்,
ம், பார்க்கலாமே.
ஷர்ட்ஸ் எங்க?
அந்த கவுண்டர்ல போங்க.
ஆ ஓகே, வாங்க.
டே சுந்தரம், நீ எப்படியாவது சமாளிடா.
ஆ சரிடா. ஆ
ஆக்சுவலா என்ன பார்க்கலாம்? ஷர்ட்டா டி ஷர்ட்டா?
ம், பார்க்கலாம், ஷர்ட்ஸே பார்க்கலாம்.
ம்
ஆஹா,
பல்லவி பாருங்க, அந்த கலர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு.
கொஞ்சம் அதை எடுங்க,
ஆமால, ஆ வாங்கலாம்.
அந்த மாதிரி ஷர்ட் நம்ம வாங்கலாம். ஓகேயா? அங்க செலக்ட் பண்ணலாம்.
அதை எடுங்க.
அனு அங்க பாருங்க,
ஆ
சுந்தரம்னு சுந்தரண்ணே,
ஆ
சுந்தரண்ணா.
உங்களுக்கு சுந்தரண்ணே தெரியுமா பல்லவி?
ம் நல்லா தெரியும், என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு. ஆமா, உங்களுக்கு எப்படி இவரை தெரியும்?
அனுவோட ஹஸ்பண்டுக்கும் நான் ஃப்ரெண்டு பல்லவி.
ஓ அப்படியா? ஆமா, அவரை விட்டுட்டு நீங்க தனியாலாம் ஷாப்பிங் வர மாட்டீங்களே, எப்படி வந்தீங்க?
ரா ரா உன் ஹஸ்பண்ட் எனக்கு ரொம்ப பிஸி பல்லவி, அதான் நான் மட்டும் தனியாக வந்தேன்.
ஏன் சுந்தரண்ணே, அவருக்கு நீங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் நினைச்சேன்.
ஆ
ஆனா பல்லவியோட ஹஸ்பண்டுக்கும் நீங்க பெஸ்ட் ஃப்ரெண்டா?
ஆ ஆமாம்,
அப்படின்னா எங்க ஹஸ்பண்ட்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் தெரியுமா?
உங்கள் ரெண்டு பேரோட ஹஸ்பண்டும் ஒருத்தர் தான்.
என்ன சுந்தரண்ணே, என்ன யோசிக்கிறீங்க?
அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் இது தெரியவே தெரியாது, அவங்க பார்த்துக்கிட்டதே இல்லை. எனக்கு தான் அவங்க ரெண்டு பேரையும் நல்லா தெரியும். சரி, ஒருத்தன் எவ்வளோ நேரம் தான் உள்ளே இருக்கிறது, இது மூச்சு முட்டிடாது.
அப்படியா?
இது கடைக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, நீங்கள் வேற நிற்க வச்சு கேள்வி மேலே கேள்வி கேட்டு திரும்ப இருக்கிறீங்களா?
என்ன என்ன சொல்றீங்க?
அதான் இது மூச்சு அடைக்குதுன்னு சொன்னேன். செலக்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ
ஆ
அப்புறம் என்ன, பில்லு போட்டு கிளம்ப வேண்டியதானே?
சுந்தரண்ணே, என்னாச்சு? ஏன் இப்படி பறக்குறீங்க? ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க?
டைம் இல்லையே.
டைம்
எதுக்கு?
ஆ இது இது மழை வர மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே நம்ம போவேணாமா?
மழையா?
வாங்க நீங்கள். ஆ
மழைக்கும் டைமுக்கும்
தெரியல, வாங்க.
வாங்க, கிளம்புங்க கிளம்புங்க.
வர சுந்தரண்ணே.
ஆ ஆ
நீங்களும் வாங்கல.
இது நான் இன்னும் பர்ச்சேஸ் முடிக்கல, முடிச்சிட்டு நான் கிளம்புறேன், நீங்கள் கிளம்புங்க.
சரி.
ஆ பாய் பாய் பாய். ஆ அப்பா. ஆ ராஜராமா வாடா, நான் தான்டா.
என்னடா அமிச்சிட்டியா அவங்கள?
காரில் ஏற்றி டாட்டா கூட காட்டிட்டேன், போதுமா? ராஜாராமா, நித்தியகண்டம் பூர்ண ஆயுசுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை உண்மையிலேயே அனுபவிச்சுட்டு இருக்கிறது நீ ஒருத்தன் தான்டா.
உள்ளவா.
என்னங்க இது, எங்க போய் கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஹே, இந்த ஏரியாவிலே இதுதான் பெஸ்ட் ஹோட்டல். ரேட்டும் ரொம்ப சீப்பாக இருக்கும். நான் எப்பவுமே இங்கே தான் சாப்பிடுவேன். உள்ளவா வா. என்ன சாப்பிட்ற?
ஆ, எனக்கு ஒரு காஃபி மட்டும் போதும்.
என் கூட ஃபர்ஸ்ட் டைம் வெளியில வந்துட்டு காஃபி மட்டும் போதும்னு சொன்னா எப்படி? நீ எதாவது சாப்பிடணும். ஸ்வீட்
இல்ல, எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
நீ வேணும்னு சொன்னாலும் நான் வாங்கி தர மாதிரி இல்லை. ஏன் தெரியுமா? இந்த ஹோட்டல்லே ஸ்வீட் தான் ரொம்ப காஸ்ட்லி. நெய்யில் பண்ணதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் எண்ணெயில் பண்ணி தான் கொண்டு வந்து வைப்பாங்க. எதுக்கு அதுக்கு போய் காசு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு?
என்ன சார் சாப்பிட்றீங்க?
சாப்பிட்றதுக்கு சூடாக என்ன இருக்கு?
இட்லி, தோசை, போண்டா, வடை, பூரி.
பூரி என்ன விலை?
இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சு ரூபாயா? ம் போண்டா?
பதினஞ்சு ரூபா.
ஆ நைஸ். ஒரு பிளேட் போண்டா கொண்டு வாங்க.
ஆ.
ஏன் கார்த்திக், நான் தான் எதுவும் வேண்டான்னு சொன்னேனே.
ம் பரவாயில்ல, சும்மா சாப்பிடு.
ஆமா, ஏன் ஒரு பிளேட் சொன்னீங்க?
அது நான் உன்னை பிக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் சாப்பிட்டேன். எனக்கு சுத்தமாக பசியே இல்லை.
அப்ப என்ன மட்டும் தனியா சாப்பிட சொல்றீங்களா? இதுக்கா என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
செல்வராணி, இப்போ என்ன, நான் சாப்பிடணும் அவ்வளோதானே? எப்படியும் கொண்டு வர பிளேட்ல ரெண்டு போண்டா இருக்கும், ஒன்று நான் சாப்பிட்டு போறேன், அவ்வளோதானே? ஹலோ, யார் தனபாலா? அந்த ஐநூறு மூட்டை சிமெண்ட் அனுப்பிச்சிட்டியா? இல்லையா? என்ன தனபால் இது, நேத்தே அனுப்புறேன்னு சொன்னியே. தனபால் இங்க பாரு, ஏகப்பட்ட காம்படிஷன் இருக்கு. நான் தான் அப்பா கிட்ட ஸ்பெஷலாக ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு இந்த ஆர்டரை வாங்கி கொடுத்துருக்கேன். நீ இந்த மாதிரி சொதப்பின அப்புறம் ஒரு ஆர்டரை கேன்சல் பண்ணிடுவாரு. வேற யார் கைக்காவது ஆர்டர் போச்சுன்னா எனக்கு தெரியாது. பாத்துக்கோ, நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கோ, ஓகேவா?
கார்த்திக், எத்தனை வருஷமா உங்க அப்பா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு?
ம், அவரு ரொம்ப வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ,
ஆனால் நான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் பிஸ்னஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆச்சுன்னு அம்மா சொல்லுவாங்க. நான் ரொம்ப ராசியானவன் சொல்லுவாங்க.
அப்போ பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டியிருப்பாங்கல்ல?
பின்ன இப்போ புதுசாக கட்டியிருக்கிற அசம்பிளி பில்டிங், அப்புறம் பெரம்பூர் ஃப்ளைஓவர் எல்லாமே அப்பாவோட ஒர்க் தான். ஏன் எண்ணூரில் புதுசாக ஹார்பர் ப்ராஜெக்ட்ல அதுவும் அப்பாவோட ஒர்க் தான். ரொம்ப பிஸியாக இருக்காரு.
அடேங்கப்பா.
<laughs> சரி சரி, போண்டா ஆறிட போது, சாப்பிடு.
நீங்களும் சாப்பிடுங்க.
சாப்பிட்றேன். ஆ,
கார்த்திக், ஒரு நிமிஷம், நான் வீட்டுக்கு ஒரு கால் பண்ணிக்கலாமா? அம்மா கிட்ட நான் கொஞ்சம் லேட் ஆகும்னு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
தாராளமாக பண்ணிக்கோ, உனக்கு இல்லாமையா?
இந்தாங்க கார்த்திக்.
ஏன் ஃபோன் பண்ணல?
இல்ல, லைன் கொஞ்சம் பிஸியா இருக்கு.
சரி சரி, சாப்பிடு, சீக்கிரம் கிளம்பணும்.
அடடடா, இந்த ஸ்ரீநாத்துக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புத்தியே கிடையாது. ஏன் தான் இந்த புக்ஸ் எல்லாம் இப்படி போட்டு வைக்கிறானோ தெரியல.
ஆண்டி,
வாப்பா ஆதி. ஸ்ரீநாத் வெளியே போயிருக்கானே.
நான் ஸ்ரீநாத்தை பார்க்க வரல ஆண்டி, உங்களே ஸ்ரீநிதி தான் பார்க்க வந்தேன்.
அப்படியா, உட்காருப்பா. ஸ்ரீ, ஸ்ரீ, அப்புறம் வீட்டுல அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க.
ஹாய் ஆதி.
ஹாய்.
என்னம்மா கூப்பிட்டியா?
ஆ, ஆதி உங்ககிட்ட என்கிட்ட ஏதோ பேசணும்னு வந்திருக்கான், அதான் கூப்பிட்டேன்.
ஓ சொல்லுங்க ஆதி, என்ன விஷயம்?
வர்ற வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கான். அன்னைக்கே என்கேஜ்மெண்ட்டை வச்சுக்கலான்னு அம்மாவும் அப்பாவும் சொல்ல சொன்னாங்க.
Oh very good, congrats Aadhi.
Thanks Sri.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. அது அது காலாகாலத்துல நடக்கணும், அப்பதான் அதுக்கு மரியாதை.
இத நிவேதா வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சா ஆதி?
இன்னும் சொல்ல ஸ்ரீநிதி, நீங்கள் தப்பாக நினைக்கலைன்னா ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்ல முடியுமா?
ஹலோ பாஸ், உங்க லவ்வுக்கு தான் ஸ்டார்டிங்லேயே ஹெல்ப் பண்ணியாச்சுல்ல, இனிமே நீங்களே எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியது தானே?
<laughs> லவ்வா? ஏங்க அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது பியூர்லி அரேஞ்ச் மேரேஜுங்க. பெரியவங்களா பார்த்து பேசி முடிவு பண்ண கல்யாணங்க. நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது சொல்லி வம்பல மாட்டி விட்றாதீங்க.
நீயே அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்றதான்ப்பா மரியாதை.
சரிங்க ஆண்டி. ஸ்ரீ, நிவேதா நம்பர் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ நானே டயல் பண்ணி தரேன், நீங்க பேசுங்க.
ம், ரிங் போது.
ஹலோ,
ஹலோ, நான் ஆதித்யா பேசுகிறேன்.
என்னங்க ஆதித்யா, எதுக்கு இப்ப போன்?
அது வந்து
எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காது. நம்ம பேரண்ட்ஸ் இப்பதான் நம்ம கல்யாணத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். அதுக்கு முன்னாடி நமக்குள்ள எந்த எதிர்பார்ப்பும் தேவையில்லை. ப்ளீஸ்.
அதுக்குல நான் வந்து நிவேதா.
நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி போன் பண்றது ஒரு விஷயமும் இல்லாம மணிக்கணக்கா அப்புறம் அப்புறம் இப்படி மாறி மாறி கேட்டுட்டு இருக்கிறது, இதெல்லாம் நமக்குள்ள வேண்டாம் ஆதி. பெரியவங்கள சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம அவசரப்பட வேண்டாமே. ஆ, தப்பா எடுத்துக்காதீங்க ஆதித்யா, நான் போனை வச்சிடுறேன்.
என்னாச்சு ஆதி? யார் பேசுனா? நிவேதா தானே?
ம் ஆமாம்.
என்ன சொன்னா?
இப்படியெல்லாம் ஃபோன் பண்ணாதீங்க, பெரியவங்களா சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கட்டும், அதுக்கு முன்னாடி எந்த எதிர்பார்ப்பையும் வளர்த்துக்க வேண்டாம்னு சொல்லி ஃபோனை வச்சிட்டாங்க.
நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க ஆதி, அவ எப்பவுமே அப்படிதான்.
இதில் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க ஒன்றும் இல்லை ஸ்ரீநிதி. நிவேதா பேசினது ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயம் தானே. இப்போ நான் என்கேஜ்மெண்ட் பற்றி யார்கிட்ட சொல்லணுன்னே தெரியல ஸ்ரீநிதி.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க மறுபடியும் ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணி நிவேதா அம்மா கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிடுங்க.
அப்படிதான் நினச்சி நான் ஃபோன் பண்ணேன். ஆனால் நிவேதா என்னை பேசவே விடலையே.
ஓ ஆமா, சரி விடுங்க, நானே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
Hello
Hello, good morning aunty, நான் ஸ்ரீநிதி பேசுகிறேன்.
ஆ ஸ்ரீநிதி சொல்லு, எப்படி இருக்க? என்ன ரொம்ப நாளா ஆளே காணோம்.
இல்லை ஆண்டி, வேலையில் ஜாயின் பண்ணியிருக்கேன், அதான் கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன். வர சண்டே கண்டிப்பாக வீட்டுக்கு வரேன் ஆண்டி.
ம் சரி, ஒரு நிமிஷம் இரு, நிவேதா கூப்பிடுறேன்.
வேண்டாம் ஆண்டி, நான் உங்ககிட்ட பேசாத ஃபோன் பண்ணேன்.
என்ன சொல்லுமா?
நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை ஆண்டி, ஆதித்யா தான் உங்ககிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னாரு.
ஓ சரி.
ஒரு நிமிஷம் ஆண்டி, நான் அவர்கிட்டயே ஃபோனை கொடுக்குறேன், பேசுங்க.
Good morning aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம், நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்ல அம்மா அப்பா எல்லாம் சௌக்கியமா?
ஆ, சௌக்கியமாக இருக்காங்க ஆண்டி. வர்ற வெள்ளிக்கிழமை என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாம்னு அம்மா அப்பாவும் சொல்ல சொன்னாங்க. அதை உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணலான்னு தான் ஃபோன் பண்ணேன்
ஓ ஓகே, சரிப்பா.
ஆண்டி. அப்புறம் ஒரு விஷயம்,
ஆ என்ன?
இதுக்கு முன்னாலே நான் ஃபோன் பண்ணேன். நிவேதா ஃபோனை எடுத்துட்டு இப்படியெல்லாம் ஃபோன் பண்ணாதீங்க, பெரியவங்க ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்த எதிர்பார்ப்பையும் வளர்த்துக்க வேண்டாம்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டாங்க. என்ன டேட் விஷயத்தை சொல்லவே விடலை.
ஓ நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அவ
ஆண்டி, நான் ஒன்றும் நிவேதாவை தப்பாக எடுத்துக்கல. நிவேதா தான் என்ன தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. நான் எதுக்காக ஃபோன் பண்ணேங்கிற காரணத்தை ப்ளீஸ் நிவேதாட்ட சொல்லிவிடுங்க.
ம் சரிப்பா.
வச்சிடறேன் ஆண்டி.
நிவேதா,
என்னம்மா?
உனக்கு யாராவது இப்ப ஃபோன் பண்ணாங்களா?
அது வந்து
என்ன நிவேதா, ஆதித்யா ஃபோன் பண்ணாரா?
ஆமாம்மா. அம்மா சாரிம்மா, இனிமே அவர் ஃபோன் பண்ண மாட்டாரு, நான் சொல்லிட்டேம்மா.
எனக்கு ஒண்ணு நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குடி.
அம்மா.
அதை விட ஆதித்யாவை நினைச்சா இன்னும் பெருமையா இருக்கு. அடுத்த வாரம் என்கேஜ்மெண்ட்னு சொல்லதான் ஆதித்யா ஃபோன் பண்ணிருக்காரு. அதை தெரிஞ்சுக்காம எதேதோ பேசியிருக்க. ஆதித்யாவோட அப்பா அம்மா நம்ம வீட்டுக்கு வந்து திடுதிப்புன்னு உங்க பொண்ணு எங்க பையனுக்கு கட்டி கொடுங்கன்னு சொல்லும் போது எனக்குள்ள ஒரு தயக்கம் இருந்தது. அவங்க என்ன மாதிரி ஃபேமிலியா இருப்பாங்க, அந்த பையனோட கேரக்டர் எப்படி இருக்கும், அது இதுன்னு நினைச்சு என் மனசு தேவையில்லாம போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு இந்த ஒரு ஃபோன் கால்னால அந்த பையன் ஒரு ஜெம்னு நிரூபிச்சிட்டான். இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த ஒரு ஃபோன் கால்னால அந்த பையன் ஒரு ஜெம்னு நிரூபிச்சிட்டான். இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
ஓகே ஸ்ரீநிதி, நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம், என் ஃப்ரெண்டு மேல உங்களுக்கு எந்த கோவமும் இல்லைல்ல?
ஸ்ரீநிதி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்ககிட்ட இது லவ் மேரேஜ் கிடையாது, பியூர்லி அரேஞ்ச் மேரேஜ்னு சொன்னேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், இது லவ் மேரேஜ் தான். ஆமாம் ஸ்ரீநிதி, இப்போ நிவேதாட்ட பேசுகிறேன்ல, இந்த நிமிஷத்துலேருந்து அவளை நான் பரிபூர்ணமாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ரொம்ப thanks ஆதி, என் ஃப்ரெண்டை புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
சரி, நான் கிளம்புறேன் ஸ்ரீ.
ஓகே.
ஆண்டே
என்னப்பா ஆதி?
கிளம்புறேன் ஆண்டி,
சரிப்பா.
வரேன் வரேன் ஸ்ரீ.
ம்.
Hello,
Congratulation mister Aditya.
யார் நீங்கள்? எனக்கு எதுக்கு கங்க்ராட்ஸ் பண்ணுறீங்க?
உங்களுக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது இல்லை, அதுக்கு தான்.
மிஸ்டர், நீங்கள் யாருன்னா என்கிட்ட சொல்லலை.
அது உங்களுக்கு தேவையில்லை. நான் ஏதோ ஏ எக்ஸ் ஒய் இசட்னு வச்சுக்கோங்களேன்.
இதை பாருங்க மிஸ்டர், பேர் இல்லாத ஆள் கூடலாம் பேசுறதில்ல, ஃபோனை கட் பண்ணுங்க வைங்க.
ஹலோ ஹலோ, முக்கியமான விஷயம் ஆதித்யா.
என்ன விஷயம் சொல்லுங்க.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு கௌரவமான வாழ்க்கை வாழலான்னு கனவு கண்டுக்கிட்டு இருக்கியே, அந்த நிவேதாவை பற்றி என்கிட்ட ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் இருக்கு. நீ அவசரப்படாமல் பொறுமையாக கேட்டேன்னா அதை ரத்ன சுருக்கமாக உங்ககிட்ட சொல்லிடுறேன்.
என்ன விஷயம் சொல்லு.
அந்த நிவேதா இருக்காளே, அவ கேரக்டர் சரி கிடையாது, ரொம்ப தப்பான பொண்ணு. குடும்ப வாழ்க்கைக்கெல்லாம் அவ சரியா வரமாட்டா.
அப்படியா? நீ சொல்றதெல்லாம் நான் எப்படி நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை மிஸ்டர் ஆதித்யா. இதை நான் சொல்லலை, பெரிய தத்துவ ஞானிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொல்றதை நீங்க நம்பித்தான் ஆகணும். அப்பதான் உங்களுக்கு வாழ்க்கை.